ஏய், கொஞ்சம் இல்ல, இன்னைக்கு நீ இந்த பூ வச்சுக்க மாட்டேன் நடம் பிடிச்ச. ஏய், என்ன நடக்கும் சொல்லுங்கடா.
வேணாம் பங்காளி, அதை எம்பள வாயில சொல்றதுக்கு வெக்கமா இருக்குது போங்க.
கேட்டால திரும்ப திரும்ப. ஏய், இத பாரு, நான் உன் வீட்டு வரைக்கும் பின்னாடியே வருவேன். நடுவுல எங்கேயாவது தூக்கி எறிஞ்ச அப்புறம் அவங்க சொல்ல வெக்கப்பட்டது நடந்துரும். போ போ. எங்க அடடா, கோவத்துல கூட அழகாத்தான் இருக்க.
ரோட்ல தனியா போயிட்டு இருந்த என்ன வழி மறிச்சு நீதான் என் பொண்டாட்டின்னு மிரட்டி என் தலையில பூ வைக்கிற அளவுக்கு வந்துட்டா உங்க ஃப்ரெண்டு.
அத்தா இல்ல,
எல்லாரும் வெளியில போயிருக்காங்க.
லதாவுமா என்ன பேச்சே காணோம்?
பள்ளி, வாட்டர் ஹீட்டர் ஆன் பண்ணிட்டியா?
Latha is there. Hey Latha, get up get up. இந்த பக்கம் திரும்பு, அந்த பக்கம் திரும்பு. ஹேய், இந்த ட்ரெஸ்ல நீ பியூட்டிஃபுல்லா இருக்க மேன். இத பாத்தியா? நெக்லஸ் உனக்காக வாங்கிட்டு வந்தேன். அத்தனை ராசியான வைரம். எப்படி இருக்கு? நல்லா இல்ல? பியூட்டிஃபுல்லா இல்ல? போட்டுக்கோ.
வேண்டாம்.
பரவாயில்ல, போட்டுக்கோ மேன், போட்டுக்கோ.
நான் சொன்ன கேளுங்க, என்ன கம்பல் பண்ணாதீங்க.
இத பார், இதை இன்னைக்கு உனக்கு போட்டு விடாம நான் போக போறது இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, பெரியவங்க யாரும் வீட்ல இல்லாத நேரத்துல இப்படி நடந்துக்கிறதும் நெக்லஸ் போடுறதும் முறை இல்ல.
முறையோட வந்தவங்க தான் அதை பத்தி பேசணும், நீ பேசக்கூடாது. பை பர்த் நான் அந்த வீட்டு மாப்பிள்ளை, நீ தந்தடி சாக்குல உள்ள வந்தவ. அதை மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் அடக்கி பேசு.
சதீஷ், மைண்ட் your words. ஒரு பொண்ணுகிட்ட எந்த அளவுக்கு பேசலாமோ அந்த அளவுக்கு தான் பேசணும். அவங்க சொன்னதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
ஓ, நீ ஏன் அப்படி ஃபீல் பண்றியா? Okay, bye.
Thanks.
கணேஷ், மூர்த்தி,
பார்த்தால கொளுத்தி விட்டா சாம்பல் தான் மிஞ்சும். இப்ப சொல்லு, ஊட்டி விட்டு ஓடிடுறியா?
டேய், நான் இந்த ஊரை விட்டு போகவும் மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தாம விடவும் மாட்டேன்.
ஏய், முடிவு பண்ணிட்டான்டா, சாம்பலை தான் அள்ளிட்டு போகணும்னு. கொளுத்திரு.
கொளுத்துறதுக்கு முயற்சி பண்றதுன்னா அவனுங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். இல்ல ஊட்டியே அவனுங்களுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்களா? தயவு செய்து உடனே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்ல மேலிடத்துல பேசிக்கிறேன்.
சார் அவசரப்படாதீங்க. இந்த குரூப் அவங்க ஃபேமிலி மேட்டர்ல தலையிடுறதா கேள்விப்பட்டேன்.
அது வேற விஷயம். ஆனா எங்களை ஊரை விட்டு போக சொல்லி ஆள் வச்சு அடிக்கிறதுக்கு அவன் யார் சார்?
எங்க கிட்ட தான் கார் இல்லையா, இல்ல பெட்ரோல் இல்லையா, இல்ல எங்களுக்கு கொளுத்த தெரியாதா? சட்டப்படி நடந்துக்கணும் தானே நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறோம். தயவு செய்து வழக்கம் போல கம்ப்ளைண்ட கடப்புல போட்டாதீங்க. நான் மேலிடத்துல பேசி உங்களை மாமூல் இல்லாத ஸ்டேஷனுக்கு மாத்திருவேன். வரட்டுமா? நம்பர் என்ன யார்?
405 சார்.
உனக்கு மேலிடத்துல சொல்லி ப்ரொமோஷன் ஏற்பாடு பண்றேன்.
ஏன் சார் மேலிடம் மேலிடம் சொல்றீங்களே, உங்களுக்கு யாரா தெரியும்?
சிஎம்ஏ தெரியுமே.
எப்படி சார்?
ஹோட்டல் நிறைய தடவை பாத்துக்கிறேன், அதை வச்சு தான் விட்டேன்.
ஏய், இது என்ன தெரியுமா? உன் ஃப்ரெண்ட்ஸ் அதாண்டி பஞ்ச பாண்டவர்கள். அவங்கள சதீஷ் ஆள் வச்சு அடிக்க பார்த்ததா போலீஸ் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட். பிச்சைக்கார பசங்க சொன்ன கோட்டி சொன்ன உள்ள தள்ளுவாங்களா? இங்க பாரு, ஏதோ பொண்ணுக்கு பொண்ணுன்னு எங்க அம்மா இறக்கப்பட்டு உன்னை வீட்டுல வச்சிருக்கிறதால தான் கண்ட கண்ட நாயெல்லாம் உள்ள நுழைய பாக்குது. இங்க பார், இனிமே என் தங்கச்சி விஷயத்துல அவங்க தலையிடக்கூடாதுன்னு நீ தான் சொல்லணும். என்னடி சொல்றியா? சொல்றியா இல்லையா? ஏய், கேட்கறேன்ல, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். அவங்க கிட்ட சொல்லுவியா மாட்டியா? பதில் கேட்டேன், பதில் பதில்.
புருஷனோட கொடுமை தாங்காத சில பொண்ணுங்க தன்னோட சாவுக்கு புருஷன் தான் காரணம்னு போலீஸுக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்குவாங்க தெரியுமா? சில பொண்ணுங்கன்னு தான் சொன்னேன், நான் சொல்லல.
நிச்சயமா ஆக்ஷன் எடுப்பாங்க.
அம்மா தாயே, ஏற்கனவே ஒரு பொண்ணு இவனை பார்த்து சிக்னல் கொடுத்ததுனாலதான் நாங்க இந்த ஊர்ல வந்து அவஸ்தைப்படுறோம். இங்க நீ எனக்கு சிக்னல் கொடுக்குறியா? வேண்டாமா, உனக்கு கோடி நமஸ்காரம். இடத்த காலி பண்ணுமா.
வாராமையா, என்ன விஷயம்?
ஆமா சார், அவன் லதாமாவுக்கு அந்த சதீஷ் குரங்கு பையலுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. அதை உடனே உங்ககிட்ட சொல்லி மேற்கொண்டு என்ன செய்யுதுன்னு கேட்டு சொன்னாங்க லட்சுமி அம்மா. டேய் புறப்படுங்கடா போலாம்.
இருங்கடா ராமையா, அவங்களை கவலைப்பட வேண்டாம்னு சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். நீ புறப்படு.
ஏங்க ஒரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா?
இந்த தலைக்கு சூப்பர் ஐடியாவா? எங்க சொல்லு.
நிச்சயதார்த்தத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் கார்ல தானே போவாங்க.
ஆமா,
அந்த காரை பஞ்சர் ஆக்கிட்டா?
உன்னை எவனாவது ஐடியா கேட்டானா? இத்தனை நாள் என்னத்தான் கொண்டுகிட்டு இருந்த, இப்ப அவனுங்களே சேர்த்து கொள்றியா? காரை பஞ்சர் ஆக்கிட்டா நிச்சயதார்த்தம் நின்னுடுமா?
முட்டாள்தனமா பேசாதீங்க, முடியாதுங்களா?
ஐய், பேசாம மூடிக்கிட்டு நில்லு, இல்ல வாயில கிரீஸ் வச்சு அடைச்சிடுவேன்.
ஏன் பங்காளி, அந்த சதீஷ் பேர 4 போடு போட்டா கல்யாணமே வேண்டாம்னு சொல்லி போட்டு ஓடி போறோம்ல.
அட ஆக்கங்கிட்ட கூவ, அதுவால பெரிய விஷயம். லதாவை சம்மதிக்க வைக்கணும்ல. என்ன நான் சொல்லுறது?
அதெல்லாம் கடல் வத்தி மீன் பிடிக்கிற சமாச்சாரம். சரி ராம, பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து ஏதாவது கோயில் வச்சு தாலி கட்டிடா.
7 வருஷம் உள்ள தள்ளிடுவோம். ஏதாவது ஐடியா குடுக்கறதுன்னா ஒழுங்கா கொடுங்க, இல்லன்னா மூடிக்கிட்டு இருங்க. அவனே யோசிச்சு முடிவு பண்ணிக்கிட்டோம். டேய் தஞ்சாவூர், டேய் கோயம்புத்தூர், டேய் திருநெல்வேலி, எந்திரிங்க. வந்துட்டானுங்க மாவட்ட வாரியா. இந்த பக்கமா
ஏல கோயம்புத்தூர், லதா விட்டு வாசல்லையும் போய் விட்டுருவோமல.
அட வேண்டாம் என்னாச்சு, இதுவே உங்க மண்டையில அடிச்ச மாதிரி இருக்கும்.
கரெக்டா சொன்ன பங்காளி.
ராமு, ராமு,
என்னடா
லதாவுக்கு நடக்க போற நிச்சயார்த்தத்தை தடுக்க வழி கண்டுபிடிச்சிட்டோம்ல.
என்னடா சொல்றீங்க?
அவன் உன்னை காதலிச்ச விஷயத்த போஸ்டர் அடிச்சா ஒட்டி போட்ட பங்காளியோ.
டேய் இடியட், ஏன்டா அப்படி செஞ்சீங்க?
என்னடா அப்படி பேசுற? உனக்காக தான் அவசர அவசரமா போய் ஒட்டிட்டு வந்திருக்கோம்.
அச்சி வாய் மூடுறா. இந்த ஐடியா எனக்கு தெரியாதா? என்னதான் என் காதலியா இருந்தாலும் அவ ஒரு பொண்ணுடா. அவளுடைய மானம் செவுத்துக்கு செவுரு சிரிச்சா நாளைக்கு அவ ரோட்ல எப்படிடா நடக்க முடியும்?
நடக்க கூடாதுங்கிறதுக்கு தான் அப்படி செஞ்சோம். நாளைக்கு அவ ரோட்ல நடந்தா உன் கூட தான் நடக்கணுமே தவிர வேற எவன் கூட நடக்க கூடாது.
அதுக்காக நீங்க நினைக்கிறதெல்லாம் செஞ்சிருதா? அப்புறம் பாத்ரூம்ல கண்டபடி கரித்துண்டால எழுதுறவனுக்கு நமக்கு என்னடா வித்தியாசம்?
சரிதான் போடா. காதலிக்கிற மாதிரி நடிச்சு ஏமாத்திட்டு போறதை விட இது ஒண்ணும் மோசம் இல்ல.
டேய், நீங்க 1000 சொன்னாலும் சரிடா, ஒரு பொண்ணு தலை குனிறது ஒண்ணு வெக்கத்தினால இருக்கணும், இல்ல தாலிக்காக இருக்கணும், அவமானத்துக்காக இருக்க கூடாது.
ஏண்டா உன்னை அவன் அன்னைக்கு அத்தனை பேத்துக்கு மேல அவமானப்படுத்தினால அதை மறந்து போட்டு பேசுறியாக்கும்?
டேய், அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். என்ன பொறுத்த வரைக்கும் லதாவை 4 பேர் தப்பா பேசக்கூடாது, அவ்வளவுதான். இதை பாருங்க, மொத்தம் பாக்குறதுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்ல கிழிச்சிட்டு வந்துடலாம் வாங்க.
டேய், இவன் இந்த மாதிரிலாம் பேசுவான் தானே இவனுக்கு தெரியாம நம்ம செஞ்சோம். அது சரியா போச்சு பாத்தீங்களாடா?
இந்த பார் ராமு, இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த இதை தவிர வேற வழியே கிடையாது, கிடையாது, கிடையாது.